ஓம் ஆஸ்யாம கோமல விலாசதனும் விசித்திரம் வாசோபசானமருணோத்தரதாமகஸ்தம் உத்துங்கரத்னம் குடிலாக்ரகேசம் சாஸ்தாரமிஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹே தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாதர்மசாஸ்தேஸ்வராய ஹரிஹரபுத்ராய புத்திரலாபாய சத்ருநாசாய மதகஜவாகனாய துரஹாரூடாய சிம்ஹாரூடாய வியாக்ராஜனாய கரதிருதகர சாபபாணாய சங்குசக்கரதராய மக்னிமர்தனாய மகாசாஸ்திரே நமஸ்துப்யம் நமோ நமஹ. ஓம் சுவாமியே,
Ayyappa,
ஓம் சுவாமியே, ஜோதிஸ்வரூபனே, ஓம் லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
Ayyappa, Ayyappa,
சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே,
Ayyappa,
பகவானே,
Ayyappa,
Kovil அரசே, ஆதிகங்கா ஐயானே,
Ayyappa, Ayyappa,
Sabarimala பாலகனே,
Ayyappa,
பொன்னம்பல வாசனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, கருப்பண்ண சுவாமியே,
Ayyappa, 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 Ayyappa,
சுவாமியே, ஓம் பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமः.
Ayyappa,
ஓம் சுவாமியே, ஜோதிஸ்வரூபனே,
Ayyappa, Ayyappa,
ஓம் சுவாமியே.
Ayyappa.
சுவாமி சரணம். இன்றைய தினம் ஆவணி மாதத்திலே வருகின்ற திருவோண நட்சத்திரம். Sabarimalai யிலே சுவாமி ஐயப்பனுடைய சன்னிதானத்திலே 1009 கலசாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று ஐயப்பனுடைய 18ஆம் படி பூஜை உற்சவங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுகின்ற வகையிலே சாஸ்தாபுரத்திலும் இன்றைய தினம் இந்த ஆவணி ஓணத்தை முன்னிட்டு, இந்த ஓணம் பண்டிகை என்பது மலையாளத்திலே Kerala தேசத்திலே ஒரு பெரிய சிறப்பாக இருக்கும். அவ்வாறான அந்த ஓணம் பண்டிகை என்று போற்றப்படுகின்ற திருவோண நட்சத்திரத்திலே நாமும் Sabarimala சுவாமி ஐயப்பனை பிரார்த்தித்து உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் Sabarimala வாசன் சுவாமி ஐயப்பனுடைய பரிபூர்ணமான திருவருளெல்லாம் நிறைய வேண்டும் என்று பிரார்த்தித்து சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம்.